ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்காக எங்கள் ஃபாலோவர்ஸ்க்காக வித்தியாச வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் கொண்டு வந்தோம். நேற்று புதுசாக லான்ச் பண்ண saree, three colours கொண்டு வந்த saree ஃபுல்லாகவே two hundred pieces sold out ஆயிடுச்சு. இது திருப்பி ரீஸ்டாக் வரும். இப்போ என்ன கலர்ஸ் இருக்குன்னு பண்டல் உடச்சி பார்த்துடலாம். உங்களுக்கான வீடியோ தான் இது. ஓப்பன் பண்ணுறாங்க, வெயிட் பண்ணுங்கள், பார்த்துடலாம். ரொம்ப சூப்பரான saree, நேற்று ஓப்பன் பண்ண saree. எல்லோரும் கமெண்ட் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Saree நல்லா லுக்காக இருந்ததுக்கா, வியர் பண்ண இடமே தெரியலை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இது ஒரு ஏற்கனவே ஒரு saree நம்ம கொண்டு வந்திருந்தோம். இது ரொம்ப சூப்பரான saree, ஒரு பீச் கலர் saree. Beach கலருக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் குவான்டிட்டி எவ்வளோ வேணும்னாலும் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. துணி அப்படி வந்து பொத்துற மாதிரி இருக்கும். பார்டர் ஒரு கார்னரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம saree எங்கே தேடுவோம், என்ன saree கேட்டுகிட்டே இருந்தோம், நம்ம saree எங்கே தேடுவோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டே இருந்தேன். வந்துருச்சு. இல்லைங்க, இது இல்லைங்க, வந்துடும். கீழே தான் அடியில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு நியூ saree, நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இந்த saree தான் நம்ம கேட்டுட்டு இருந்த ரீஸ்டாக் பண்ண saree. பாருங்க, ஒரு சூப்பரான வயலட் கலரில் கொடுத்துருக்காங்கங்க. நேற்று மூணு கலர் தான் அவைலபிள் போட்டேன். இப்போ பாருங்கள், வயலட் கலர் புது ஷேடோவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு பீச் கலர், ரொம்ப அழகாக இருக்குது. என் ஷாலும் சாலும் என் சாலும் சாரியும் ஒரே மேட்சிங்காக இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்குது. வேறு கலர் பார்த்துடலாம். வேறு நார்மலாக நம்ம பார்த்துட்ருக்கேன். இது ஒரு saree. இதுவும் வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இது நம்மக்கிட்ட மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஒன்று ஸ்கை ப்ளூ கலர், இன்னொரு கலர் வந்து வயலட் கலர், இன்னொன்று வந்து பாசிப்பயிறு பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீன் கலர். நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். இதுவும் வந்து நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டினாலும் வாங்கிக்கலாம். செட் சைடையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. இந்த சாரியோட அப்டேட் நாளைக்கு கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அக்கா, என்ன புது நியூ அரைவல் வந்திருக்கு?
நம்ம கடையில நியூ அரைவல் வராம இருக்குமா? உங்களுக்காக தேடி தேடி ஒவ்வொரு கலெக்ஷனா கொண்டு வந்துட்டே இருக்கோம். இந்த வீடியோல நான் மூணு saree காமிக்க போறேன். மூணு சாரியுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான saree. ரொம்ப பியூட்டிஃபுல்லான saree பார்க்க போறோம். ஒயிட் கலர் saree அப்படின்னாலே யாருக்கும் பிடிக்காம இருக்காது. இதோட கலர்ஸ் அஞ்சு கலர் கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு கலரா பார்த்துடலாமா? ஒரு சூப்பரான கிளாத்ல கொண்டு வந்திருக்கோம். பார்டர் கார்னர் ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது ஜஸ்ட் அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல டக்குன்னு போன் எடுங்க. வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் பாசி பயிறு கிரீன் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு டார்க்கான கிரீன் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பீட்ரூட் கலர் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். மார்வலஸான அமேசிங்கான ஒரு ராணி பிங்க் கலர், ஒரு பட்ரோஸ் கலர் கூட சொல்லலாம். இதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒயிட் கலருக்கு எதெல்லாம் மேட்ச் ஆகுதோ டாப்பா இருக்குமோ அந்த ஃபைவ் கலர்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பர். கிரீன் கலர் யாருக்குங்க பிடிக்காம இருக்காது, அவ்வளவு அழகா இருக்கு. டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் எடுங்க, வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப
என்னக்கா சாரீ சுற்றி விளாண்டுட்டு இருக்கீங்க?
ஆமாடா, இந்த சாரி பார்க்கும்போது கையில எடுத்து பொத்துன்னு போல இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆரணி பட்டு தான் உங்க ஆடி சேல்ஸ்ல நம்ம எஸ்எம் ஹவுஸ்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆரணி பட்டுல நாலு கலர்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பாத்துடலாமா? நீங்களே நம்ப மாட்டீங்க. இது ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும் தான். டக்கு டக்குன்னு போன் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ம்
ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆலிவ் கிரீனுக்கு ஒரு yellow colour, mustard yellow colour border கொடுத்துருக்காங்க. பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. பீட்ரூட் கலர் யாருக்குங்க பிடிக்காம இருக்காது, அவ்வளவு அழகா இருக்கு. அதுக்கும் மஸ்டர்ட் கலர் பார்டர் வந்திருக்கு. த்ரீ டபுள் நைன் அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான அமேசிங்கான கலர், ஒரு ராணி பிங்க், ஒரு அழகான ராமர் கிரீன் கலர். வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கை ப்ளூக்கு ரெட் கலர் காம்பினேஷன். இது த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். உங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆடி ஆஃபர்ல உங்களுக்காக ஒரு கம்பி ஜரிகை சாரி பிரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான சாரி, நம்பவே மாட்டீங்க. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். நமக்கு கடையிலே வந்து ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மேக்சிமம் எங்ககிட்ட ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது பீஸ் தான் இருக்கும். வேணும்னா நீங்க வந்து இப்பவே வீடியோல பார்த்து டக்குன்னு வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கலர் சார்ட்டிங் போட்டோ அனுப்புவேன். ஜஸ்ட் ஐநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்க, பிரீமியம் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிக்கிறேன்.
ம்.
ரொம்ப அமேசிங்கான சாரி பாருங்க. கம்பி ஜரிகை சாரின்னா யாருக்குங்க பிடிக்காம இருக்காது. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப வெயிட்லெஸ்ஸான சாரி. எப்படினாலும் கட்டிக்கலாம், வியர் பண்ண எண்ணமே தெரியாது. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறீங்க, டக்குன்னு எடுத்து கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரி நம்ம கபோர்ட்ல கண்டிப்பா இருக்கணும். இது ஐநூத்தி ஐம்பது ரூபானா யாருங்க வாங்காம இருப்பாங்க? உங்க எஸ்எம் ஹவுஸ்ல ஆடி ஆஃபர் எக்கச்சக்கமா போயிட்டே இருக்கு. நீங்க நேரா வந்தனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணி என்னோட ஸ்கிரீன் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். பல்லு பாருங்க, சூப்பரா இருக்கு. பியூட்டிஃபுல்லான சாரி. வீட்டுக்கு நார்மலா கட்டணும்னாலும் இந்த சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். வேணும் அப்படின்னா இதோட கலர் சார்ட்டிங் வந்து வாட்ஸ்அப்ல.